மதுமிதா கௌதம் சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான அதிரடியான ப்ரோமோ வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் சொல்லுங்க கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. கௌதம் மாட்டுக்கு மாடியிலேருந்து கேஷுவலாக இறங்கி வந்துகிட்டு இருக்காங்க. அவங்க கோர்ட்டுக்குள்ளே வந்து அந்த விவாகரத்து பத்திரத்தை வந்து அப்படியே எடுத்து வச்சுக்கிட்டு வந்துக்கிட்டே இருக்காங்க. இது நம்ம மதுமிதாக்குலேருந்து சுற்றி இருக்கிற யாருக்கும் தெரியாது. மாப்பிள்ளை பார்த்தீங்களா, பொண்டாட்டியோட பிறந்த நாளை வந்து எவ்வளோ கிராண்டியராக வந்து கொண்டாடுறாங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து ராமகிருஷ்ணனும் ஒரு பக்கம் ரேணுகாவும் வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நீங்கள் ரெண்டு பேரும் என்றைக்குமே வந்து ஜோடியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி மனதார வந்து வாழ்த்துறாங்க. நம்ம அகிலாண்டேஸ்வரி பாட்டிலேருந்து எல்லாம் ரெண்டு பேரும் பக்கத்து பக்கத்தில் நில்லுங்க அப்படின்னு சொல்லும்போது தேவைப்படாது அப்படின்னு சொல்கிறாங்க. என்னது தேவைப்படாதா, என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கௌதம் வந்து பார்க்குறாங்க. அந்த இடத்துல நம்ம மதுமிதாலேருந்து எல்லாம் பிரச்சனை வர ஆரம்பிச்சிருச்சுமா. கௌதம் வந்து ஏதோ ஒரு முடிவு வந்து எடுத்திருக்காப்புல. நான் நினைக்கிறது கரெக்டாக இருந்தால் மதுமிதாவுக்கு விவாகரத்து கொடுக்க போகிறான்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து பேசுகிறாங்க. நம்ம அபிஷேக்கும் சகுந்தலாவும் சரிடா பொறுத்திருந்து பார்ப்போம், இந்த ஆட்டத்துக்குள்ளே நம்ம நிற்கவே வேணாம், நம்ம தள்ளி நின்று தான் வேடிக்கை பார்க்கணுங்கிற மாதிரி அவங்க கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. எதுக்கா அப்படி சொல்கிற? அதாவது அந்த சைடில் ஏகப்பட்ட பேர் வந்திருக்காங்க, அதெல்லாம் மதுமிதா வந்து பார்த்துக்கிட்டோம் சொந்தக்காரங்களாம். அதே மாதிரி என்னோட கம்பெனி ஸ்டாஃப்லாம் நிறைய பேர் வந்திருக்காங்களே, அவங்களையும் நான் பார்க்கணும்ல, அதுக்காக தான் சொன்னேன். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்து சமாளிக்க ஆரம்பிக்கிறாங்க. பாட்டி இந்த விஷயத்தை நீங்கள் ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும், எப்படி இருந்தாலும் வந்து மதுமிதாக்காக வந்து நீங்கள் கஷ்டப்படுவீங்க, அவள் இந்த வீட்டு மருமலாக ஆக முடியலன்னு. அதே மாதிரி தான் என்னோடய அத்தையும் மாமாவும். சாரி சாரி, இனிமேட்டு எப்படி அத்தை மாமாவாக இருக்க முடியும்? ரேணுகாவும் அந்த இடத்துல ராமகிருஷ்ணன் சாரும் வந்து வருத்தப்பட போகிறாங்க. ஆனால் அவங்க இந்த முடிவு வந்து ஆரம்பத்திலே எடுத்திருந்தாங்கன்னா நல்லா இருந்திருக்கும், நான் எடுத்திருக்க வேண்டிய அவசியம் தேவைப்பட்டிருக்காதுங்கிற மாதிரி கௌதம் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. சரி ரெண்டு பேரும் பர்த்டே வந்து கேக் வந்து வெட்டலான் இருக்கிறப்ப, ஏய் என்னையா இவ்வளோ நேரம் வந்து மதுமிதா வந்து கிரண் வீட்டில் தானே இருந்தாங்க, அப்போனா வந்து அந்த இடத்துல என்ன சொல்ல வராங்க ஒன்றும் புரியலையே. கிரண் சொல்கிறதெல்லாம் வந்து உண்மையா? கிரண் சொல்கிறது தான் உண்மை. அவன் என்ன சொன்னான், பிறந்த நாள் அதுவுமா வந்து கண்டிப்பாக கிரண் வீட்டுக்கு தானே வருவாங்கன்னு சொன்னான், சொன்னபடியே வந்து செஞ்சு காட்டிட்டான்ல. அப்படி இருக்கும்போது அவன் சொல்கிறது தான் உண்மை. இவங்க ரெண்டு பேருக்குள்ளே வந்து ஏதோ ஒரு காதல் வந்து ஓடிட்டு தான் இருக்குங்கிற மாதிரி சுற்றி இருக்கிறவங்க எல்லாரும் வந்து பேச ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த இடத்துல கிரணும் வந்து அப்படியே ரெடி ஆகிட்டு வந்து மதுமிதா ஃபங்க்ஷனில் வந்து கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லும்போது ஸ்ருதியை பார்க்குறாங்க. ஸ்ருதி நல்லா அசந்து தூங்கிட்டு இருக்காங்க. சரி நம்ம டிஸ்டர்ப் பண்ண வேணாம், நம்ம மாட்டு போயிட்டு வந்துடுவோம்னு சொல்லிட்டு அப்படியே வந்து போகலான் இருக்காங்க. ஆனால் ஸ்ருதி மட்டும் அங்கே வந்துட்டா வந்து காரியமே கெட்டுருன்னு சொல்லிட்டு வீட்டு கதவை எல்லாத்தையும் வந்து பூட்டிட்டு அங்கே கிரண் மட்டும் தனியாக வந்து இறங்குறாங்க. என்னைய அடிச்சுட்டு போனேன், இப்போ பாரு உன் நிம்மதியே வந்து தலைகீழ ஆக்கி காட்டுறேன் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப ரெண்டு பேரும் வந்து பர்த்டே கேக் வந்து கட் பண்ணலான் இருக்கிறப்ப கரெக்டாக வந்து அந்த இடத்துல வந்து கிரண் வந்து வந்துடுறாங்க. அப்பாடா கிரணை வச்சுட்டு தான் இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் பேசணும்னு ஆசைப்பட்டேன், அது அப்படியே வந்து நடக்க போகுது, எனக்கு சந்தோஷமாக தான் இருக்குங்கிற மாதிரி கௌதம் எடுக்கிற முடிவு எல்லாமே வந்து தப்பு தப்பாக தான் இருக்குது. மதுமிதாக்கு என்ன பிடிச்சிருக்குங்கிறத தெரியாமல் அவங்களா இது மாதிரி ஒரு முடிவுக்கு வந்து வராங்க. நம்ம கௌதம் அந்த இடத்துல ஒரு பக்கம் சரிங்க நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லி ஃபங்க்ஷனுக்கு வந்து கூப்பிட்றாங்க. நம்ம கௌதம் வந்து கிரணை இனிமேட்டு இவங்க ரெண்டு பேரும் தானே ஜோடியாக இருக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கிரணுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இது சுத்தமாக வந்து பிடிக்கவே இல்லை சந்தோஷ்லேருந்து எல்லாருக்கும். என்னது இவனுக்கு கிரணை கண்டாலே ஆகாது. அப்படி இருக்கும்போது கிரணுக்கும் இவனுக்கும் என்னது இப்படி வந்து ராசி வந்து ஒத்து போதா, இப்படியெல்லாம் கௌதம் வந்து பண்ணவே மாட்டானே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப இந்த பார்ட்டியில் ஒரு முக்கியமான விஷயம் எல்லாம் சொல்ல போகிறேன். ஆமாம் சந்தோஷ் வந்து யோசிக்கிறாங்க, வழக்கறிஞர் வேற கூப்பிட்டு வந்திருக்காங்க, என்ன முக்கியமான விஷயம் வந்து சொல்ல போகிறான் தெரியல அப்படின்னு சொல்லும்போது மதுமிதா உங்களுக்காக தான் ஸ்பெஷலாக வந்து இந்த கிஃப்ட் வந்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து அந்த பேப்பரை வந்து கொடுத்துட்றாங்க. கொடுத்தோன்னே வந்து ஃபுல்லாக வந்து படித்து பார்க்கலான்ட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே வந்து கிரண் வந்ததுலேருந்து அதை வந்து படிக்கவே இல்லை. அந்த இடத்துல என்ன கொடுத்துருப்பான்னு தெரிலன்னு சொல்லி எல்லோரும் வந்து சுற்றி இருக்கிறவங்களாம் வந்து யோசிக்கிறாங்க. நான் வந்து இதை படிக்கிறதுக்கு முன்னாடி வந்து கிரணை பற்றி இருக்கிற விஷயத்தெல்லாம் சொல்ல போகிறேன். கிரண் வந்து ஒரு பொண்ணை வந்து லவ் பண்ண ஆரம்பித்தாங்க. ஆனால் அவங்க ரெண்டு பேரும் வந்து சேர முடியாமல் போயிடுச்சுன்னு சொல்லி வருத்தப்பட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. கௌதம் இதை தெரிஞ்சோன்னு வந்து ரேணுகாவும் இவ்வளோ நேரம் வந்து வீட்டில் இருக்கிற எல்லாரும் வந்து சந்தோஷமாக இருந்தவங்க அப்படியே ஆப்போசிட்டாக ஆகிடுச்சு. எல்லோரும் வந்து வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. என்ன நடக்க போகுதுன்னு ஒன்றும் புரியலையே, கிரண் வேறு என்ன பிரச்சனை பண்ணி வச்சிருக்கான்னு தெரிலங்கிற மாதிரி சொல்கிறப்ப அந்த பேப்பர் ஃபுல்லாக வந்து வாட்சி பார்த்துட்றாங்க. கௌதம் என்ன கௌதம் இப்படியெல்லாம் பண்ணி வச்சுருக்கீங்க, நடிக்காதீங்க, உங்களை பற்றி இருக்கிற விஷயம்லாம் தெரிஞ்சிச்சு, நான் வந்து உங்கள் ரெண்டு பேரையும் வந்து சேர்த்து வைக்கணும்னு முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்னோன்னு வந்து தூக்கி வாரி போட்டுருது மதுமிதாக்கு அந்த இடத்துல. நீங்கள் என்ன சொல்கிறீங்க கௌதம், என் மனசில் அப்படியெல்லாம் இல்லை, சும்மா நடிக்காதீங்க அப்படின்னு சொன்னோன்னு வந்து நாலஞ்சு ஸ்டாஃபு வந்து சொல்கிறாங்க. ஆமாம் சார், இவங்க முதல்ல வந்து கிரண் வீட்டிலேருந்து தான் வந்தாங்க, எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லும்போது பாட்டி வந்து எங்கே மதுமிதா நீ போன, அதுக்கு மட்டும் பதில் சொல்லணுன்னா மதுமிதாவில் விளக்கம் கொடுக்கவே முடியல அந்த இடத்துல.